அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம் சொல்லலாம். அந்த தினத்தில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ நம்மளுடைய முன்னோர்களையோ நாம் வழிபடுவது அப்படிங்கிறது நம்ம பொதுவாக பண்ணுற ஒரு விஷயமாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட இந்த அமாவாசை தினம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நம்மளுடைய இறை வழிபாட்டையும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு வழிபடக்கூடிய வழிபாட்டையும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா விரதங்களையும் மேற்கொள்வாங்க. இப்படி ஒரு சிறப்புக்குரிய இந்த அமாவாசை தினத்தில் பார்க்கும் பொழுது ஒரு முக்கியமான கிரகங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படக்கூடிய சில கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிரக சேர்க்கை நடைபெறும், கிரக மாற்றங்கள் உருவாக போகிறது. இந்த அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து ராசிகள்லையுமே வேறுபட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் கிரக நிலை, கிரக மாற்றங்கள் அடிப்படையில் அதுவும் அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள், கிரக சேர்க்கையானது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வரும், என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும், இந்த காலகட்டத்தில் அவங்க எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாத்தையும் பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல தகவலை இன்னைக்கு நாம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் வழிபாடு, விரதங்களை நாம் மேற்கொள்ளுவோம், இறை வழிபாட்டை நாம் மேற்கொள்வோம். ஒரு சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வாங்க, இஷ்ட தெய்வங்களை மேற்கொள்வாங்க, முருகப்பெருமானை வழிபடுவாங்க, ஒரு சிலர் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வாங்க. இந்த மாதிரியான பலதரப்பட்ட வழிபாடுகளுக்கு உகந்ததாகவும் விரதங்களுக்கு ஏற்றதாகவும் இந்த அமாவாசை தினம் திகழுதுங்க. இப்படிப்பட்ட அமாவாசை தினத்துல கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய சிறு மாற்றங்கள் கூட ஒவ்வொரு ராசியினரையும் பெரியதளவில் தாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம், பெரிதளவில் மாற்றங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு இந்த அமாவாசை தினத்தன்று ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு நாளும் எழுந்து சிவபெருமானை வணங்கிவிட்டு உங்களுடைய வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த முழு காலத்திலையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகள் கிடைக்கப்பெறும். அந்த நாளில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உருவாகிறது அப்படின்னும் போது அது கம்ப்ளீட்டாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி அனைத்து விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக நடந்து முடிய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தீரவும் ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்க பெறும். வேலை, தொழில் இவை அனைத்துமே அனைத்து நல்ல முன்னேற்றத்துடன் வளர்ச்சியையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவும் இன்றைய காலகட்டம் திகழப்போகிறது. அதே மாதிரி பிரிந்த உறவுகளோடு ஒன்று சேருவீங்க. நீண்ட நாட்களாக நடத்தி முடிக்க முடியாத வேலைகளை கையில் எடுத்தால் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடித்து விடுவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்க செய்யும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ பெறுங்க. பிள்ளைகளுடைய படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்து மன மகிழ்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி எதிர்பாராத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இன்றைய காலகட்டம் உங்களுக்கு இருக்கப்பெறும். நீங்கள் சில விஷயங்களை முயற்சி செய்தே இருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் வர செய்யும். வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நழுவ விட வேண்டாம். புதிய வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் எடையோடு இருக்கிறவங்க உங்களுடைய எடையை குறைப்பதற்கு உண்டான முயற்சிகளை இந்த மாதத்தில் இந்த காலத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு புது முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், பொருளாதார நிலையாகட்டும், இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடமாகட்டும், இல்லை புதிதாக வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதுனாலையோ அந்த இடமாகட்டும், அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள், இல்லை புதிதாக தொழில் தொடங்க போகிறீங்க, வியாபார முன்னேற்றம், வியாபார அபிவிருத்தி, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல புது முயற்சி, ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு புது முயற்சியை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். அதில் ஒரு நல்ல சாதகமான நிலையே உங்களுக்கு உருவாகும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சாதகமான நிலை உருவாகிறது அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலமாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்துடன் இந்த காலத்தை ஒப்பிடும் பொழுது இந்த அமாவாசை தினத்தில் கிரக நிலைகள் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பலன்கள் ரெட்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலத்தை நீங்கள் ரொம்ப ரொம்ப சரியாக பயன்படுத்திக்கணும். ஜூலை மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது அபரிவிதமான நன்மைகளாக இருக்குங்க. உங்களாலேயே நமக்கு இப்படி நடக்கிறதா அப்படின்ற உங்களாலேயே நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விசேஷமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் தெய்வ வழிபாட்டை தாராளமாக மேற்கொள்ளலாம். எந்த தெய்வத்தை நாடி நீங்கள் போகிறீங்களோ அந்த தெய்வத்தினுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய மூதாதையர்களினுடைய பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து நன்மைகளுமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இன்றைய காலகட்டம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. உங்களுடைய நேர்மை பார்த்தீங்க அப்படின்னா எந்த நேரத்திலையுமே உங்களை அனைத்து துன்பங்களில் இருந்துமே காப்பாற்றும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசக்கூடிய உங்களுடைய பேச்சால் இந்த காலத்தில் நிறைய நன்மைகள் நடைபெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயத்திற்காகவே நீங்கள் இறைவனுக்கு இந்த காலத்தில் நீங்கள் நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி விட்டு கொடுக்கக்கூடிய குணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமாக இருக்குங்க. கடந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே விட்டு கொடுத்துருக்க மாட்டீங்க. ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. நீங்கள் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும். எல்லாரிடமே ஒரு அனுசரணையான போக்குடன் நீங்கள் நடந்து கொள்வீங்க. அதே மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களோடு போட்டி போட்டு எதிரிகளாக இருப்பவர்களை கூட மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும் பொழுது ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எதிரிகளை கூட நீங்கள் வந்து மன்னிக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு அந்த இடத்துல இருக்காது. அப்போ மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை இருக்குது அப்படின்னும் போது உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மனம் தெளிவாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் மன நிம்மதிக்கு அங்கே குறைவே இருக்காது. மனம் பக்குவப்படும். பக்குவப்படும் பொழுது மனம் அமைதிப்படும், சாந்தப்படும். இதன் காரணமாக ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இவ்வாறாக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் நிம்மதி அடையும். இரவுல தூங்குனீங்க அப்படின்னா ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்கள் உணர முடியும். அந்த அளவுக்கான ஒரு சாதகமான நிலைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும்.
உங்களுக்கு பிரச்சனை ஒரு சில விஷயங்களில் பிரச்சனை வரலாம், தடைகள் வரலாம், 1008 இடையூறுகள் கூட வரலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணி அந்த விஷயத்தை வந்து தவிடுபொடியாக்கிடுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணுங்க. உங்களுக்கு இந்த காலம் ரொம்ப அமோகமாக இருக்கிறது அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது, எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க.